இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
பொம்பளை பறக்க கூடாது. ஒரு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்பா சாப்பாடு எல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டு செத்த படுக்கிறதுக்குள்ள முசுரே போகுது. ஏண்டா என்ன உனக்கு என்ன தூக்கம் வரலையா? காலையில இருந்து இன்னைக்கு பொழுது காலையில இருந்து லீவ் வந்து விடியாகாம செல்ல நோண்டிட்டே இருக்க.
தூக்கம் வரலம்மா.
என்ன தூக்கம் வரலையா? தூக்கம் கண்ணு எடுத்தா எப்படி வரும்? இப்படி செல்ல நோண்டு கண்ணை பூரா எடுத்து வச்சிருக்க. ஏதாவது பேசுதா பண்ணுதா? என்னதான் வா உனக்கு என்ன நேரம் வாக்கப்பட்டனோ போ.
ஏய், என்ன உன் பாட்டுக்கு கத்திக்கிட்டே இருக்க?
ஓ பெரிய கன்றாவி. ஆமா என்ன வந்தனே, சரி என்ன லஞ்சி ஆச்சுன்னா என்ன குழம்புக்கு என்ன பார்த்த எதுவும் கேட்கிறியா பண்ற நல்ல திண்டன்னு அப்படியே மூதேவி போட்டு அமிக்கிறது தூங்கிடுற. இவனும் என்ன படிச்சியா பண்ணு ஒரு ஆம்பளை கேட்க வேணாமா?
நானே அழுத்து போய் வந்திருக்கேன். ஒய் ஒய் ஒய்ங்கிட்டு இருக்கீங்க.
ஆமா அழுத்து தன்னால வெட்டி தன்னால இப்ப 4 மரத்தை வெட்டி தள்ளிட்டு வந்த. காலையில போன மனுஷன் என்ன வேலைக்கு போற? சம்பளம் காசு எங்க?
சம்பளம் இந்த வாரம் சேர்த்து தாரேன் இருக்காங்க.
இல்ல போன வாரம் இதைத்தான் சொன்ன சம்பளம் சேர்த்தாரு, இன்னும் சம்பளம் சேர்த்தாரியா?
ஆனா அவங்க கொடுத்த நான் வாங்கிட்டு வர மாட்டேன் சொல்றேன்.
செல்ல வச்சுட்டு பண்றா அடிச்சு பிடிக்க.
தூக்கம் வரலம்மா.
தூக்கம் வரலன்னு தூக்கம் வர லைட் ஆஃப் பண்ண தூக்கம் தானா வரும். பண்றாங்க கம்முனு எல்லாம் உசுரவே வாங்குற. ஆத்து இப்படி சொல்றது இல்ல பிள்ளைகளுக்கு. சம்பாரிச்சா போதுமா? என்ன பிள்ளைகளை வந்து என்ன செய்யறியா ஏது செய்யறியா வீட்டுல என்ன நிலவரம்னு கேக்குறது இல்ல. வந்தேன்னு அப்படியே மல்லா கடிச்சு படுத்துற சோத்த தின்னுட்டு.
அப்புறம் நீ எதுக்கு இருக்க அதுக்கு?
நான் என்ன எல்லாத்தையும் பார்க்க முடியுமா? கொஞ்சமா ஆம்பளை கொஞ்சம் பாக்கணும்ல பொறுப்பா. ரெண்டு பேரும் சத்தம் போட்டா தானே சவுண்டு வரும், ஒத்த கையில சவுண்டு வராது. நானே கோளாறு சொல்ல முடியுமா? அந்த பிள்ளை பொம்பளை பிள்ளை அப்படியே தான் எடுத்து வச்ச.
குறுக்கெல்லாம் வலிக்குது.
ஆமா குறுக்கலா வலிக்குது.
ஒரு தைலத்தை கீழத்தை தேய்ச்சி விடுவோம் முடியல. என்னவோ ஆகாத பேசத்தையும் பேசி உசுர வாங்கிட்டு இருக்கா.
என்னத்த ஆகாத பேச பேசுனேன்? என்ன வந்து படிச்சு தெரியும் என்ன கஞ்சி குழம்புக்கு என்ன ஏது, என்ன பையன் படிச்சாங்களா பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்களான்னு ஒரு கணக்கை போடணும்.
அவன் பயலுக கிழிச்சாங்களா நொழிச்சாங்களான்னுக்கிட்டே இருக்கணும் ஒரு அன்னைக்கு.
வாங்கி போட்டா போதுமா?
நீ அதை விட அங்க என்னத்தை நோட்டி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க?
உனக்கு வாங்கி போட்டா போதும். பொருள் வீட்டுக்கு பொருள் வாங்கி போட்டா அதோட முடிஞ்சுச்சா?
மண்டையெல்லாம் வலிக்குது. என்னத்த தண்ணியை தேவாத தண்ணிய வரும் என்கிட்ட இந்த தண்ணியை கொடுத்து பெரிய மண்டை வலிக்குது.
எல்லா ஆம்பளை இப்படி நினைக்கிறீங்க. கரண்ட் போச்சு, மணி 10 ஆச்சு. என்ன பொழப்பாச்சு.
ஓ
ஐயோ கடவுளை.
பேசாம நிம்மதியான படுப்போம். நிம்மதியா செத்த நேரம் தூங்குனாத்தே மனுஷன் கால் வெள்ளன எந்திரிக்க முடியும்னு படுத்தேன்.
இல்ல வீடு தவறாம இதைத்தையும் பேசுறீங்க. ஆம்பளை ஊரா பொம்பளை வீட்டுல இருக்க என்ன வேலை என்ன வேலை? காலையில 3:30க்கு 4 மணிக்கு எந்திரிக்கிறான். எந்திரிச்சு இந்த வேலை வீட்டுல பார்த்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்பி உங்களுக்கு சாப்பாடு அனுப்பி துணியை துவைச்சு வீட்டை கூட்டி வாசை கூட்டி சோறு குழம்பு மத்தியானத்துக்கு ரெடி பண்ணி அப்புறம் திருப்பி அதை சாப்பிட விட்டு அதை கழுவி அங்கிட்டு போய் என்ன எம்புட்டு வேலை. தண்ணி ஒரு நாளைக்கு வர மாட்டேங்குது, அதை போய் தண்ணி தெருவுல போய் புடிச்சுக்கிறது எம்புட்டு வேலை உங்களுக்கு எல்லாம் என்ன? ஆம்பளை ஒரே வேலையை முடிச்சுக்கிறீங்க. என்ன மனுஷன் நீங்க? கேட்ட சுருக்குன்னு உனக்கு என்ன பொம்பளைக்கு என்ன வேலை பொம்பளைக்கு என்ன வேலைன்ற என்ன பழக்கம்? சே என்ன பிள்ளையா என்ன பிள்ளையா என்ன நேரம் பெத்தாகலாம் என்ன நேரம் உனக்கு வாக்கப்பட்டனா? நான் மூக்கு போய் கேவலப்பட்டதே மிச்சம். ஒரு நாள் நிம்மதியா தூங்கல. இன்னும் நான் உட்கார்ந்துருக்க போதும் நிறைய படுக்க வேண்டியதானே. படுக்க போறேன் படுக்க போறேன் நிம்மதியா தூங்க போடு தூங்கும் போதாச்சு.
ஏன் உன் கதையை சொல்றியே, ஒவ்வொருத்தன் ஆம்பளை படுற கஷ்டம்னு உனக்கு தெரியுமா?
நான் இல்லைன்னு சொல்லல. இல்ல
என்ன உனக்கு தெரிஞ்சிருச்சு? ஒரு இடத்துக்கு வேலைக்கு வெளியேறி போய் அந்த ஓட்ட வண்டியை எடுத்துட்டு போய் அதை எத்தனை இடத்துல பஞ்சர் ஆகி பெட்ரோல் இல்லாம போய் அவங்க இடத்துல போய் 1000 மல்லு கட்டி தெளுத்தரிச்சு அந்த வேலையை செஞ்சு இடுப்பு ஒடிஞ்சு என்ன வேலை செஞ்சாலும் செய்யல செய்யலன்னு 1000 பேர் 1000 குறை சொல்றியா? அந்த சம்பளத்தை கொடுத்தும் கொடுக்காம வாங்கிட்டு வந்து அதை வீடு சேர்க்க முடியும், அதை ஒழுங்கா வச்சிருப்போம் இல்லாம வீட்டுல நம்ம வீட்டுல உட்காந்துக்கிட்டு நான் துவைக்கிறேன் நான் சமைக்கிறேன் அப்படின்னுக்கிட்டு இது பண்றேன்.
இப்பதான் கரண்டே வந்திருக்கு.
ஊரானுக்கு போய் வேலை செஞ்சாதானே அதோட இது தெரியும்.
நீ நான் குறை சொல்லல சாமி, நீ உழைச்சுக்கார நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் பொண்டாட்டி பிள்ளைன்னு செத்த நேரம் பேசணும்ல, ஒரு 5 நிமிஷம் பேசுனா தானே. வந்தேன்னு உன் பாட்டுக்கு வேலை செய்யறேன் வேலை செய்யறேன் வேலைக்கு
போய் வந்தாச்சே ஒவ்வொரு மனுஷனுக்கு உயிரோட நிச்சயம் தெரியுது. போற வழியில 1000 ஆபத்து இருக்கு.
சரி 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 கோவப்படாத. தெரிஞ்ச நான் என்னமோ புருஷன் ஆசை
பூரா வர்றவெல்லாம் ஏகத்தாளத்துல வரையா.
சரி செல்ல மாட்டா படுறா இதுல பாரு இதுல நீ வந்தாச்சு பயப்படுறியா கொஞ்சமாவது? என்ன தோண்டு வயிற வச்சுட்டு தூங்குறா பேசாம. ஏன்டா உசுரவே வாழ்
ஏ என்ன வைடா சொல்ற காரியாக்கல
புத்தி படுற படுற புத்தி படுற பொல்லா அகராதி பண்ணுது இப்ப இருக்க பிள்ளைங்க.
இல்ல அகராதி குடிச்சுக்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க. இல்ல நாளைக்கு உன்னை சித்தாள் கூட்டு போய் அவனை வெளுத்து விட்டாச்சே அவன் அடங்குவியா?
வேணாம் வேணாம் அதெல்லாம் வேணாம். என் பிள்ளை படிச்சு நல்லா பெரிய ஆள் ஆகணும்.
படிச்சு கிழிச்சு காய்கறி விற்க போறியா?
பொத்தி படுற பேசாம பொத்தி படுற பொத்தி படுற.
படிச்சு கிழிச்சு என்ன ஒரு இது இல்லாம அந்த மனுஷன் ஒரு நிம்மதியா தூங்க முடியல. இவன் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு ஒலை வச்சுக்கிட்டு இருக்கான், அவன் ஒரு ஓன்றியான்.
சரி தூங்கு சாமி. சரி சரி கோச்சுக்கூடாது சாமி. பாடு சத்த காலை சாமிக்கு விடு.
இவங்க அப்ப நான் போய் இப்ப கிரிக்கெட் விளையாண்டுக்கிட்டு இருக்கேன்.
பாடு செத்த நேரம் பாடு. நான் பாடு.
கிரிக்கெட் விளையாடு, ஃபுட்பால் விளையாடு, ஒழுங்கா போய் படுறியான்னா இருக்கிறதுல பூரா என்ன என் பள்ளிக்கூடத்துக்கு போனியா நீ?
சரி பாடு பாடு. போன நல்லாத்தையும் படிக்கிறேன் பாடு. நீ பாடு, நான் பாத்துக்கிறேன் பாடு சத்த.
என்ன உசுர வாங்கிறீங்க?
சரி பாடு.
காலையில கஞ்சியில ஒரு குழம்பு வைக்காம வெறும் கஞ்சி.
ஏய் ஆத்தே நான் எதுவும் சொல்லல சாமி பாடு. நீ அப்படின்னாச்சும் புடிச்சுக்கிற கரண்டா பாடு. பாடு அப்படின்ட்டு சத்த. பாவம்
நீ மேல ஒரு தூங்குவியா?
நான் தூங்கல. நாங்க பாடு ஜோடியாலாம் படுத்து காலம் மாறி போச்சு. இன்னும் ஜோடியா வர நான் படுக்கிறேன். ஜோடியா தூங்கு. பாவம் உழைச்ச மனுஷன். ஏய் ஏய் என்ன பாக்கி நாங்களாம் தூங்க வேணாம். இந்த கோட்டை ஓட்டு
என்ன தூங்குறவ போய் இந்த நேரம்
அதுக்காக இந்த கோட்டை ஓட்டுக்கு இருக்க பண்ணி உரும்புனது குர்ரு குர்ருட்டு இருக்க.
கொரட்டை நான் விட்டேன்.
ஆமா நீ விடல. இப்ப தூங்கு தூங்கு.
இது இப்ப தூங்குக்குள்ளேயும் கொரட்டை விட்டேன்.
ஆமா தூங்கு தூங்கு. கோட்டை ஓடாம தூங்கு.
ஒரு செகண்ட் ஆகல தூங்கி, அதுக்குள்ளே கொரட்டை விட்டு.
ஆத்தே சரி தூங்கு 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 தூங்கு. கொட்டை ஓட்டணும் மாதிரி அம்பிடுத்த உனக்கு மரியாதை விட்டு போகுவேன்.
லைட் ஆஃப் பயமா இருக்கு.
என்னடா
அப்பா கொரட்டை விடுறது பயமா இருக்குமா? லைட் ஆஃப் பண்ணாமா?
பயமா இருக்கா? உங்ககிட்ட கோட்டை ஓடு, நீ லைட் ஆஃப் பண்ண மாதிரி நான் தூங்க வேணாம செத்த நேரம்.
லைட் ஆஃப் பண்ண பயமா இருக்குமா?
கரடி கத்துறது மாதிரி இருக்குமா?
கரண்டி கத்துறது மாதிரி இருக்கா?
ஆமாம்மா.
என்னடா என்ன இப்ப நீ தூங்கு? ஏய் கொத்த ஓடாம தூங்கியா? சோ எங்கிட்டு போய் தூங்குறது என்னமோ பண்ணுங்கடா சாமியா. அத்தை
அம்மா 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 அம்மா,
என்னடா
நாளைக்கு காலையில மீன் குழம்பு வச்சு கொடுமா.
மீன் குழம்பு உசுர வாங்குற மீன் குழம்பு பாருடா. மீன் குழம்பு நான் கூட பயந்து போறேன்.
ஏம்மா ஒரு குழம்பு சொன்னா வச்சு
அதுக்கு இந்நேரமா மீன் குழம்பு தான் நாளைக்கு வச்சு தந்த பாருடா. தைப்பூசம் நமக்கு மீன் எல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி இங்கிட்டு கொரட்டை போடுறதோ இங்கிட்டு. ஏ ஆத்தே, ஏய் கொரட்டை ஓடாம தூங்கு. ஏன்டா இப்படி உசுர வாங்குறீங்களோ? சே பொம்பளையாவே பிறக்க கூடாது.
ஏய் ஏய் என்னடா
ஒண்ணும் இல்ல சாமி, தூங்கு. கொரட்டை ஓடாம தூங்கு. இப்படியா கொரட்டை ஓட்டு இருப்ப நீ அப்புறம் நானா விட்டேன்.
கொரட்டை ஆறு விட்டது? நான் எப்ப கொரட்டை விட்டேன்? நான் கொரட்டை விட்டேன்.
சரி விடு, சரி தூங்கு.
கரடிதே பகத்துச்சு.
சும்மா லகலத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. என்ன தூங்குறவனை புடிச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு அழுத்து வந்து படுத்தோம்னா உங்க வாட்டுக்கு என்ன கொரட்டை விட்டு நோட்டு? நான் என்னைக்கு கொரட்டை விட்டேன்? என்னைக்காவது ஒரு நாள் விட்டுருக்கேன்னா?
சரி சாமி தூங்கு சாமி, தூங்கு தூங்கு, நாரா இழுக்காம தூங்கு.
ஏதோ சளி பிடிச்ச அன்னைக்குன்னா கொரட்டை வந்திருக்கான். உன்னையெல்லாம் கட்டி வந்து இந்த சித்திரவதைக்கு
அப்பா அப்பா அம்மா அப்பா உங்களை சொல்லி அவங்க காட்டுறாங்கப்பா.
என்னடா
அப்பா
என்னடா பண்ற?
தெரியலப்பா.
ஏய் எந்திரி,
ஏயா ஏயா
எந்திரி.
என்னயா என்னயா என்ன ஒருத்தர் தூங்குறே?
என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்குறியா? எரும மாடு மாதிரி கொரட்டை விட்டுக்கிட்டு இருக்க. மனுஷன் எப்படி தூங்க முடியும் வேலைக்கு போயிட்டு வந்தவே?
நான் என்னையா கொரட்டை ஓட்டேன்?
இந்த நாலு மாடு ஒன்னா சேர்ந்து கொரட்டை விட்டு கணக்க விட்டுக்கிட்டு இருக்க.
சரி கொரட்டை ஓடல, தூங்கு தூங்கு.
யாரு? நீ அப்பா அப்பா அப்படி பத்திரகாளி எனக்கு ஆடிக்கிட்டு இருந்த தூங்குனவன
இல்ல நான் கொரட்டை ஓட்டனா?
ஆமாமா, அவன் கொண்டு விட்டு நானே பயந்து போயிட்டுமா.
பயந்து நீ சும்மாவே நடிப்ப, உலக நடிப்பு நடிப்ப. அத்தே எங்க
எந்திரிச்சு மேல வருது, மேல கட்டுல வருது.
நான் கட்டில படுக்குவா?
ஆமா, வேற வேணா, நீ அங்க பாரு, நான் இங்க படுத்துக்கிறேன்.
சரி படு சாமி, கோவிச்சுக்கிறாரு பாரு. ஐயோ கடவுளே.
நீங்களும் கூட போடுறா அவளோட இல்ல கட்டில தான் கொரட்டை வருதுன்னு உனக்கு கட்டில் கொடுத்துருக்கேன். கட்டிலே நீ படுத்துக்க, மகாராணி கூட மாதிரி படுத்துக்க.
ஆமா, கட்டில் நீ வாங்கி கொடுத்தேன், வீட்டுல இருந்து கொண்டு வந்த கட்டில் தானே.
கொரட்டெல்லாம் உங்க வீட்டு கட்டிலும் உங்க அப்பத்தா கட்டலாம், அது எனக்கு தெரியாது.
ம்
கொரட்டை இல்லாம படுத்துக்க. நான் கட்டில படுத்திருக்கதான மல்லா கொரட்டை விடுறியான்னு, நீயே கட்டில படுத்துக்க, நான் தரையில நிம்மதியா படுத்துக்கிறேன், கொரட்டை விடாத.
ம் ம் ம்
யாரு கொரட்டை விடுறான்னு பாப்போம்.
சரி,
என்னைய பலி கொடுக்கே இருந்தேன் இத்தனை நாள். உன்
நான் எங்கன கொரட்டை ஓட்டேன்?
மயன் சொல்லியிருக்கான்.
ஏன்டா நானார ஓட்டேன் கொரட்டை?
ஆமாமா.
கேளு.
சரி தூங்கு, எப்படியோ தெரியாம போட்டு அதுக்கு இப்படி கோவிச்சுக்க. சரி நான் போடல, தூங்கு.
கொரட்டை இவ போட்டுட்டு நம்மள சொல்ற கொரட்டை ஓட்டம் கொரட்டை ஓட்டம். வெறும் வெறும் இதை வச்சு வச்சு நம்மளுக்கு நிம்மதியே போச்சு. சரி, நிம்மதியா தூங்கவே முடியாது. நிம்மதியே போச்சு.
தூங்குறியா?
தூக்கமே வர மாட்டேங்குது, கத்துது.
இவ்வளவு முன்னாடி எங்கடா நம்ம தூங்குறோம்? இப்பதான்டா விடுறா கொரட்டை. எங்க வாயா வச்சிருக்கான், வாழாந்தூர் கம்ப கணக்கா வச்சுக்கிட்டு பண்ணிட்டு உங்களுக்கு இருக்க இன்னைக்கு உங்களுக்கு வைத்தியம் பார்த்தாத்தான் வடக்கு இல்ல நம்மளவே ஊருகிட்ட சொல்லி கேவலப்படுத்திட்டு இருக்கோம். கொரட்டை இங்க இருந்து வாயில தான்டா விடுறான். வாய் மூக்கு காது எல்லா பக்கமும் கொரட்டை தான்டா வருது.
ஆமாப்பா, என்னன்னு தெரியலப்பா.
வாரு
என்னய்யா? என்ன?
கொரட்டை எல்லாம் வாயில விடுவான்னு மூக்கு காது எல்லாத்தையும் கொரட்டை விட்டுக்கிட்டு உட்காந்து எங்கட விட்டா அது மாதிரி சின்ன பையன் அரண்டு எந்திரிச்சு விட்டியா, அது எழுப்பி விட்டது என்னைய.
நான் எங்கன கொரட்டை விட்டேன்?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.